உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி முருகனை வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா வீடு கிடைக்கும், அதுக்குன்னு ஒரு கோவில்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நம்மளை ஆள்றவே முருகன் தானே. அதனால் வந்து அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர கட்டாயம் நிலம் வாங்குற யோகம் உண்டு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் அபிஜத்துன்னு சொல்லி ஒரு நேரம் இருக்குது.
ம்.
வீடு வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும்னா கொஞ்சோண்டு செம்மண் எடுத்து அந்த நேரத்தில் கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா போதும்.
சாப்பிடணுமா சார்?
ஆ சாப்பிட்லாம். இது நம்ம பரம்பரை பரம்பரையாக தாத்தா காலத்தில் முப்பாட்டன் காலத்துலேருந்து இது இருக்குது இருக்குது. இந்த அபிஜித் நேரத்தில் நிலம் வேணும்னு நினச்சி சாப்பிட்டோம்னா போதும். அதே மாதிரி நீசம் பெற்றிருந்தாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு வாங்குவாங்க செவ்வாய்.
அப்படியே சார்?
ஆமாம், கடகராசியில் யாராக இருக்கலாம் செவ்வாய் இருக்கோ நூறு பர்சன்டேஜ் வீடு வாங்குவாங்க.
ஆனா நீச்சம் ஆனா நீச்சம்னா வந்து நம்ம அத
அதுதான் இதில் ஒரு பெரிய பியூட்டிஃபுல்.
சில பேர் நோய் பிரச்சனை அப்படின்னா திருச்செந்தூர் போறாங்க, அங்க போனா நோய் சரியாயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். இந்த திருச்செந்தூரில் இலை கொடு இலையில திருநீர் வச்சு கொடுக்குறாங்க இல்லையா, அதை அப்படியே சாப்பிடுவாங்க.
ஆமா சார். பன்னீர் இலை
பன்னீர் இலையில சாப்பிட்டாவே நோய் தீரும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு மகத்துவம் உண்டுங்க. திருச்செந்தூர் போனால் அந்த மகத்துவம் கிடைக்கும். ஒரு ஆண் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்துட்டான்னா ஒரு முறையாவது திருச்செந்தூரில் போய் மொட்டை போடணும்.
மொட்டை பொண்ணு.
ஆமாம், அது போட்டதுக்கு பின்னாடி வலது பக்கம் மூக்கு குத்திருக்காங்க இல்லையா, இவங்க வீட்டுக்காரனுக்கு அடிமை.
ஏன் சார்? ஆ. ஓ. ஆ.
இடது பக்கம் குத்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வீட்டுக்கார அடிமை.
ஆ. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு கனியர் ராஜசேகர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கவங்களா இப்ப அதிகமா முருகனை வழிபடுறாங்க சார். செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி முருகனை வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா வீடு கிடைக்கும், அதுக்குன்னு ஒரு கோவில்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்? ஒருவேளை சொல்லி சொல்லி அதை பெருசா ஆக்கிட்டாங்களா?
இல்லை, செவ்வாயின்றது முருகன், அதனால நிலக்காரகன்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
நம்மளை ஆள்றவே முருகன் தானே.
ஆமா.
அதனால் வந்து அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர கட்டாயம் நிலம் வாங்குற யோகம் உண்டு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் அபிஜத்துன்னு சொல்லி ஒரு நேரம் இருக்குது.
ம். ஆ.
ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லுவோம்.
ஆ.
ஏன்னா நிறைய போட்டு வளவலன்னு சொல்லி அவங்க மறந்துடாமல் மறந்துடுறாங்க, செய்ய முடியறதில்ல.
ஆமா. ஆ. ம்.
பதினொன்று டு பன்னெண்டரை அவங்களுக்கு எந்த, அதாவது வீடு வாங்கணும் அல்லது நிலம் வாங்கணும்னா கொஞ்சோண்டு செம்மண் எடுத்து அந்த நேரத்தில் கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா போதும்.
ம். சாப்பிடணுமா சார்?
ஆ சாப்பிட்லாம்.
இது புதுசா இருக்கே சார்.
உண்மையிலே சொல்கிறேங்க.
ஆ.
ஏன்னா இது நம்ம பரம்பரை பரம்பரையாக தாத்தா காலத்தில் முப்பாட்டன் காலத்துலேருந்து இது இருக்கு இருக்குது.
ஓ.
நீ அதை கொஞ்சோன்னு ரைட்டுங்களா, கொஞ்சம் மண்ணை எடுத்து சாப்பிட்ட அந்த அபிஜித் நேரத்தில் நிலம் வேணும்னு நினச்சி சாப்பிட்டோம்னா போதும்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யார் எதை எண்ணுகிறார்களோ அது அது ஜாதகத்தில் இருக்கும்.
ம், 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 ம்.
நிலம் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தில் கட்டாயம் கிடைக்கும். அந்த ஆசை இல்லாதவங்களுக்கு பாருங்கள் அது கிடைக்காது. அப்போ அந்த எண்ணம் இருந்தாவே அவங்க ஜாதகத்தில் நல்ல பலன் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த காலகட்டம் எப்போன்னு நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
ம், ம்.
எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்போ வீடு வாங்குவாங்க, ஒருத்தரோட சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ஓ.
ரைட்டா? ஒரு ஜ பன்னெண்டு ராசி கட்டத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு தெரியும் இல்லையா?
ம், ம்.
அந்த ஜனனகால சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் சனி வர்ற காலத்தில் வீடு வாங்குவாங்க.
ஆ.
கட்டண வீட்டை வாங்கிடுவாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்குறவங்களுக்கு ராகு தொடர்பு இருக்கணும். ராகு திசை புத்தி அல்லது ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது, ஆனால் நாலாம் இடத்து அதிபதி கூட ராகு இருக்கிறது வந்து அப்பார்ட்மெண்ட் வீடு, லக்ஸரி வீடு.
ஆனா ராகு தொடர்பு இல்லைன்னா அந்த மாதிரி வாங்க முடியாது.
இல்லை ஆமாம், அப்பார்ட்மெண்ட்டு இந்த லக்ஸரி வீடெல்லாம் வாங்கணும்.
வா வாங்க.
வெளிநாட்டில் வாங்குறது வந்து அதே ராகு தொடர்பு தான்.
ஆ.
இப்படியெல்லாம் நமக்கு வீடு வாங்குறதுக்கு நிறைய யோகம் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக பார்க்குறவங்க எளிமையாக, சார் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கெடாமல் அஸ்தங்கம், சூரியனால் அஸ்தங்கம், அதே மாதிரி நீசம் பெற்றிருந்தாக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு வாங்குவாங்க செவ்வாய்.
ம். அப்படியா சார்?
ஆமாம், கடகராசியில் யாராக இருக்கலாம் செவ்வாய் இருக்கோ நூறு பர்சன்டேஜ் வீடு வாங்குவாங்க.
ஆனா நீச்சம் போய் ஆனா நீச்சம்னா வந்து நம்ம அத ஆ, ஆ, ஆ.
அதுதான் இதில் ஒரு பெரிய பியூட்டிஃபுல். ஆமாம், எல்லா கிரகத்துக்கும் நாங்கள் நீச்ச கெடுதல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
ஆனால் செவ்வாய் மட்டும் இந்த இப்போ நம்ம நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே பாருங்கள், ரெண்டு விஷயம் கன்ஃபார்மாக உறுதியாக இருக்குது.
ம்.
செவ்வாய் நீசமானவங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ஓ.
செவ்வாய் நீசமானவங்க அவங்க வாழ்நாளில் கட்டாயம் ஒரு வீடாவது வாங்குவாங்க. அதிகப்படியாக ரெண்டு வீடு வாங்குற யோகம் இருக்குது. ஆறு எட்டு பன்னெண்டில் தான் மறையக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், மேசத்தில் யாராருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் குறையாத சொத்து உண்டு. ரிஷபத்தில் செவ்வாய் யாராருக்கு இருக்கோ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கோடி ரூபாய் குறையாத சொத்து உண்டு. சிம்மத்தில் யாருக்கு செவ்வாய் இருக்கோ அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் குறையாத சொத்து உண்டு. விருச்சிகத்தில் யாருக்கு செவ்வாய் இருக்கோ அவங்களுக்கும் சொத்து உண்டு, வீடு உண்டு.
ம்.
இப்போ நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே செவ்வாய் எங்கே இருந்தாலும் விருச்சிக ராசியை பார்த்தா கட்டாயம் சொத்து வாங்க அந்த அளவுக்கு. ஆனால் செவ்வாயை கெடுக்கிறதுக்குன்னு ரெண்டு பேர் இருக்காங்க.
யார் யாரு சார்?
ஏன்னாங்க, சூரியனும் ராகு எதுவும் இருக்காங்க. இவங்களால் செவ்வாய் கெட்டக்கூடாது.
ஆ.
அவர் பார்வை வந்து விருச்சிக ராசிக்கு விழுகணும். அதுதான் நில ரா அதாவது நீர் ராசின்னு சொன்னாலும் நிலத்தை வாங்க கொடுக்க கொடுக்கக்கூடியது விருச்சிக ராசி தான்.
ம், ம்.
அப்போ அவரோட பார்வை அதை வந்து கரெக்டாக விழுகிற மாதிரி இருக்கணும். அதை சூரிய அஸ்தங்கம் பண்ணிட்டாக்கா அவ்வளோது ஆசை மட்டும்தான் இருக்கும்.
ம்.
ராகு அஸ்தங்கம் பண்ணிட்டாலும் சூரியனும் ராகு சேர்ந்தா கிரகணம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி செவ்வாயும் ராகு சேர்ந்தா கிரகணம் மாதிரி தான், செவ்வாய் கிரகணம்னு பேர்.
ஓ.
நீங்கள் பெண்களோட ஜாதகத்தில் செவ்வாய் திசை ராகு புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தி எப்போல்லாம் நடக்குதோ, அதாவது இப்போ இந்த டைம் நடக்க போகிற டயத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணால் அந்த இந்த தசா புத்தியில் டைவர்ஸ் ஆயிரும்.
ம். ம். அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கும்போதே அதை சொல்ல மாட்டாங்களா சார்?
கட்டாயம் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க.
ஓ ஓ இருந்தும் பண்ணுவாங்க சில பேர்.
ரைட்டுங்களா? செவ்வாய் திசை ராகு புத்தி.
ஆ.
கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த தசா புத்தி இருக்குதுல்ல, நம்ம பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா?
ஆ. ஆ, ஆ, ஆ.
அம்மா அப்பாவை பயங்கரமாக பாடுபடுத்துவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி வருமா இல்லையா, வீட்டுக்காரனை என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுமா?
ஆ.
அவ்வளோ எஃபெக்டுக்குரியது இந்த செவ்வாய் திசை ராகு புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தி. எந்த லக்னமாக இருந்தாலும் அது நடந்தே ஆகும்.
ம்.
அதனால தான் திருமணத்துக்கு முன்னாடி அந்த டயத்தில் பெண்கள் வந்து உக்கிரமாகிற டைம்.
ம்.
செவ்வாய் ராகம் சேர்ந்தால் காளின்னு நினச்சிக்கோங்க, காளி மாதிரி நம்ம மாறிடுவோம், பவர்ஃபுல்லாக மாறிடுவாங்க, கோழையும் அந்த மாதிரி வீரமாக மாறிடுவாங்க. ரைட்டுங்களா? அப்போ ஒரு திருமணத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த செவ்வாய் திசை ராகு புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்திக்கு முன்னாடி திருமணம் பண்ணக்கூடாது.
ம்.
இந்த தசா புத்தி முடிஞ்சதுக்கு பின்னாடி திருமணம் பண்ணால் நிறைய திருமணம் நல்லபடியாக ஓட ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு தசா புத்திக்குமே கா இது இருக்குது.
இப்போ வீடு வாங்கணும் அப்படின்னா நிறைய பேர் முருகனை வேண்டுறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஏன்னா அவர் செவ்வாய்க்கான காரகம், அதனால அதை பண்ணலாம் அப்படின்னீங்க.
ம்
வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு முருகன் சரி சார்.
ம்
ஆனா இப்ப சில பேர் நோய் பிரச்சனை அப்படின்னா திருச்செந்தூர் போறாங்க, அங்க போனா நோய் சரியாயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் ம்
ஏன் சார் முருகன் அப்படின்னா அவர் வந்து வீடுக்கான நிலக்க நிலத்துக்கான கடவுள், அங்க இருந்து எப்படி சார் நோய்க்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நீங்கள் அது உண்மைங்க.
ஆ
நிறைய விஷயம் சொல்லிங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த மொட்டை போடுறதை பற்றி நம்ம பேசலாம்.
ஆ சார்.
இந்த திருச்செந்தூரில் இலை கொடு இலையில திருநீர் வச்சு கொடுக்குறாங்க இல்லையா, அதை அப்படியே சாப்பிடுவாங்க.
ஆமா சார். பன்னீர் இலை.
பன்னீர் இலையில் சாப்பிட்டாவே நோய் தீரும்.
ஓ.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு மகத்துவம் உண்டுங்க.
ம்.
திருச்செந்தூர் போனால் அந்த மகத்துவம் கிடைக்கும், திருப்பதி போனால் பணம் கிடைக்கும்.
திருப்பதி போனா பணம் கிடைக்குமா சார்?
ஆமாம், ஒவ்வொரு கோயிலுக்கும் என்னங்க இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு மகத்துவம் உண்டு.
ஆ. ஆ ஆ ஆ.
அதனால தான் அங்கே போக சொல்கிறது. நோய் தீர்றதுக்கு அங்கே மக மகத்துவமான விஷயம் இருக்குது. அப்புறம் நிறைய நோய் தீர்றதுக்கு ஆண்கள் இப்போ எல்லாருக்குமே பொதுவாக என்ன ராசி என்ன லக்னம் எந்த இதுவுமே வேண்டியதில்லை.
ம்.
ஒரு ஆண் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்துட்டான்னா ஒரு முறையாவது திருச்செந்தூரில் போய் மொட்டை போடணும்.
மொட்டை பொண்ணு.
ஆமாம், இது வந்து என்னோடய குருநாதர் சொல்லி கொடுத்தது.
ஏன் சார்?
காரண காரியம்லாம் நிறைய கண்டுபிடிக்க முடியாது.
ஆ.
ஆனால் அது போட்டதுக்கு பின்னாடி அவங்க உடல் ஆரோக்கியம் அடைகிறது.
ஓ.
எதுக்காக அறுபது வயசு அறுபதாம் கல்யாணம் பண்ணுறது தெரியுமா? கண்டம் சரியாகிறதுக்கு தான்.
கண்டம் சரியாக. ஆ.
இப்படி நிறைய கஷ்டப்படுறாங்க. அதாவது இத்தனை தொழில் பண்ணேன் நல்லா இல்லை, நிறைய பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எத்தனை குறைகள் இருந்தாலும் சரி, அந்த குறைகள் எல்லாம் திருச்செந்தூரில் முடி காணிக்கை கொடுக்கும்போது நூறு பர்சன்டேஜ் நிவர்த்தி ஆகும்.
ம்.
எனக்கே நான் நாற்பத்தஞ்சு வயசுக்கு பின்னாடி போய் மொட்டை போட்டு வந்தேன். ஆமாம், திருச்செந்தூரில்.
திருச்செந்தூர்லையா சார்? ஆ ஆ.
ரைட்டுங்களா? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு ஃபார்மேட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதுக்கு நம்ம காரணமே கண்டுபிடிக்கணும். ஏன் எப்படி எப்படி நடக்குது அப்படிலாம் நம்ம கண்டே பிடிக்க முடியாது. கா கண்டுபிடிக்க முடியாத காரணங்களுடைய மகிமை இது.
ம்
அப்படியெல்லாம் ஒரு விசேஷம் இருக்குது.
இப்போ வீடு வாங்கணுன்ற ஆசை இருக்கு சார். நீங்க வீடு வாங்குறதுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கவங்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னா, வீடு வாங்கணுன்றது உங்க ஜாதகத்துல இருக்கும்.
ம்
நீங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு வீடு வாங்க அப்படின்னா அது என்ன பரிகாரங்க?
ம் ம் ரொம்ப எளிமையாக, ஏன்னா யாருமே கஷ்டப்படாமல் அற்புதமான பரிகாரம் சொல்கிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
குங்குளியம், மருதாணி பவுடர் வீட்டில் டெய்லி நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களா போட்டுகிட்டே வாங்க, வீடு வாங்கியே ஆவீங்க.
ஆ ஆ ம்
எல்லாமே செவ்வாயோட கனெக்டிவிட்டி, செவ்வாய் சுக்கிரனோட கனெக்டிவிட்டி.
ஓ
நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம இது பண்ணியிருக்கோம்ல, இதுக்கு பின்னாடி யார் வாங்கினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஏன்னா அது வந்து ரொம்ப அற்புதமானது. செவ்வாய்க்கிழமை போடணும் குங்குளியமும் மருதாணி பவுடரும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இவங்களுக்கு தொழில் வசீகரமே வந்துடும். இப்படி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி வந்து இருக்குது.
ஓ
ஏன்னா இது இதனுடைய சுவாசங்கள் அவ்வளோ அற்புதமான விஷயம் இருக்குது. நிறைய பரிகாரங்கள் ரொம்ப சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் நம்ம எளிமையாக கொடுக்குறோம். இந்த உண்மையிலே வெற்றிக்கு பெறக்கூடியது. குங்குளியத்துக்கு செவ்வாய்.
ம் ம் ம்
ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தூப தீபம் இருக்குது.
ஒவ்வொரு ம்
அதில் செவ்வாய்க்குரிய தூப தீபம் குங்குளியம்.
குங்குளி.
என்னங்க, அதனால இப்போ சந்தன சூரியனுக்கு வந்து சந்தனம், சந்தனம் உடம்புல தேய்ச்சிட்டே வருவாங்க.
ம் ம் ஆஹா.
இப்படியெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னா குங்குளியமும் மருதாணி பவுடரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் போட்டு வர்றாங்களோ ஒரு மண்டலத்துக்கு மேலே இது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். நாற்பத்தெட்டு நாளுக்கு பின்னாடி.
பெண்கள் அப்படின்னாலே அவங்களோட குங்குமத்தை பர்டிகுலரா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குங்குமம் வச்சாதான் பாக்குறதுக்கு ரொம்ப மங்களகரமா இருக்கு அப்படின்னு.
ஆமாம். ம் ஆமாம். ம்
ஏன் சார் பெண்கள் மட்டும்தான் குங்குமம் வைக்கணுமா? ஆண்களும் குங்குமம் வைக்கலாமா? வச்சா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
இப்போ எங்கள் கொங்கு மண்டலத்தில் பாருங்கள், குங்குமம் நிறைய ஆண்கள் வச்சுருப்போம், எல்லாருமே வச்சுருப்பாங்க.
ஆமா சார்.
நானுமே மதுரை சேர்ந்தவன் தானே, நானுமே கொங்கு மண்டலத்துக்கு போனோமே எனக்கு அந்த பழக்கம் வந்துச்சு.
ஆ
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு நேராக பார்க்குறோம் இல்லையா, ஒவ்வொருத்தரோட பார்வைக்கு பவர் உண்டு.
ம் ம் ஓ
அதை நம்ம எப்படி நம்ம சொல்கிறது இப்போ நான் சாதாரணமாக சொல்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ஒரு பையன் ஒரு பெண்ணை விரும்புகிறான், ரைட்டுங்களா?
ம்
அவளை ரொம்ப நேசிக்கிறான்.
ம்
ஆனால் அவள் திரும்பியே பார்க்க மாட்டான். ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது அப்படியே உடம்புலாம் ஸ்வரிங்காக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ அவளோட பார்வை வந்து அவ்வளோ உள்ளே போகுது.
ஸ்வெட் ஆகும்.
அதை தடுக்கிறதுக்கு தான் இங்கே குங்குமம் வைக்கிறது.
ஓ
என்னங்க, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட். அப்புறம் நமக்கு சயின்ஸ் ரீதியாக எல்லாருக்குமே தெரியும், இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தா நமக்கு பிரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதுக்கும் காரணங்கள் இருக்குது.
அங்கே ஒரு ப்ரெஷர். இப்போ தாடிலாம் நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆமாம்.
அது ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு.
ம் ஆமாம்
நீங்களும் அழகா வச்சிருக்கீங்க தாடி. அது எதுக்காக சார்? அது வந்து ஜாதகத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் அமைப்புகள் இருந்தாதான் அது வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசை வருமா?
ஆமாம்.
இல்ல அது எப்படி சார்?
லக்னத்தில் யாருக்கெல்லாம் கேது இருக்காரோ அவங்களுக்கு தாடியோட தான் திரிவாங்க.
ஆ அதை எடுத்துட்டா
எடுத்துகிட்டு அவங்களுக்கு அந்த இது அவ அது இருக்காது. எனக்கு என்ன லக்கணத்தில் கேது இருப்பாங்க. ஆனால் இதே நேரத்தில் நமக்கு காவல்துறை அதிகாரி இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு லக்கணத்தில் கேது இருக்கும், அவங்களுக்கும் ஆசை இருக்கும்.
ஆ
ஆனால் பணியின் நிமித்தமாக வைக்க முடியாது.
ஆனா ஆஹா
ஆனால் யாருக்கு கேது லக்னத்தில் இருக்கோ அவங்களுக்கு முடி அதிகமாக இருக்கும், தலை முடி, தாடி இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு அந்த லக்னத்தில் கேது இருக்கும், உங்கள் தாடியே அழகாக இருக்கும். அதே மாதிரி கேது திசை நடக்கும்போது நம்ம தாடி வைக்கிறது இருக்கும். நீங்கள் தாடி வச்சுட்டு ட்ரிம் பண்ணுறாங்களோ அது சுக்கிரன், கண்டமேனிக்கு விட்டுருந்தாத்தான் அது கேது.
ஓ
அதே மாதிரி ஏழாம் நம்பரில் பிறந்தவங்க பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து தாடி இருக்கும்.
ஆறாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு தாடி இருக்காது. அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அதிகமாக தாடி விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவங்க நீட் அண்ட் க்ளீன் சேவில் இருப்பாங்க.
ஓ, தேதிக்கும் இதுக்கும் இவ்வளோ
தேதிக்குமே இருக்குது. ஏன்னா கேது தான் ஏழாம் நம்பர்.
ம் ம் ம்.
இந்த ஏழாம் நம்பருக்கும் அந்த முடிக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
லக்னத்தில் இருக்கிறது ஏழாம் நம்பரில் பிறக்கிறது இவங்களுக்கெல்லாம் அந்த முடி வளர்க்கணும் ஆசை. நீங்கள் பெண்களுக்கு தாடி வராதில்லை, அவங்களுக்கும் லக்னத்தில் கேது இருக்கும் இல்லையா?
ஆ.
நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பிடிக்கிற மாதிரி முடி இருக்கும்.
ஓ.
கேது வந்து முடி, அதனால் கேது லக்னத்தில் தான் தலையில் அதிகமாக முடி, ரெண்டாம் இடத்துல இருந்தால் முகத்தில் அதிகமான முடி, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி நம்ம அந்த முடி வந்து வளர்ச்சியை கொடுக்குறவர்.
நீங்க வந்த உடனே என்னோட காதை நோட்டீஸ் பண்ணி சொன்னீங்க சார்.
ஆமாம்
நிறைய பேர் இந்த கொப்பு காதெல்லாம் குத்துவாங்க.
ஆமாம்.
அதுக்கும் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
நீங்கள் கிராமத்தில் ஒரு பழக்கம் இருக்குங்க.
ஆமா சார்.
குழந்தைகள்லாம் அன்றைக்கி பிறந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு இறந்துடும் ஏதோ ஒரு காரணத்தில். அதனால் என்ன பண்ணுவாங்க, குழந்தை பிறந்தோன்னு மூக்கை குத்தி விட்ருவாங்க. அவனுக்கு பேர் மூக்கையன்னே பேர் வச்சுருப்பாங்க.
ஏன் சார் பிறந்த உடனே மூக்கு குத்து?
அந்த குழந்தை வந்து அதை ஆயில் கொடுத்துரும்.
ஓ, மூக்கு குத்துனா ஆயுள் கூடுமா சார்?
ஆமாம், நீ நீங்கள் உண்மையிலே இருக்குங்க. நாங்கள்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவங்க இல்லையா, அந்த மாதிரி மூக்கையன்னே பேர் வச்சுருப்பாங்க மூக்கு குத்துனதுனால.
ஆ ஆ ஆ. ஓ.
ஏன்னாங்க அது வந்து இறைவனை நினச்சி அவங்க குலதெய்வத்தை நினச்சி குத்துறது. இது மாதிரி நமக்கு ஆயிலேயே நிப்பாட்டி கொடுக்குற அளவுக்கு பவர்ஃபுல் உண்டு.
ம் ம் ம்.
இந்த மூக்கிலேயே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிவிட்டு அப்புறம் காதுக்கு போவான்.
சரிங்க சார்.
வலது பக்கம் மூக்கு குத்திருக்காங்க இல்லையா, இவங்க வீட்டுக்காரனுக்கு அடிமை.
ஆ. ஓ. ஆ
இடது பக்கம் குத்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வீட்டுக்கார அடிமை.
ஆ. இது நல்லா இருக்கே சார்.
ரெண்டு பக்கம் காது மூக்கு குத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க வீடே அடிமை.
ம்
இந்த அதே மாதிரி அந்த ஊரையே ஆளும் தன்மை அவங்களுக்கு உண்டு. இங்கே மூக்கு குத்தி இங்கேருந்து காதுக்கு கொண்டு போகிறாங்க இல்லைங்களா, ரெண்டு பக்கம் காது கொண்டு போகிறாங்க.
ம். ஆமா.
அது வந்து இறைவனை போல் மற்றவங்க அவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. அரசனாகவோ அதான் அரசியை போல் அவர்கள் வாழ்வார்கள்.
ம் ம் ம்.
அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும். அதே மாதிரி தான் காது குத்துறது. காது குத்தாமல் நம்ம மதத்தில் திருமணமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அதை வந்து உயிரோட்டத்தை தருகிற விஷயம் வந்து காதுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம உடம்பை ஆரோக்கியம் பண்ணுறது. அதே மாதிரி காதுன்றது நமக்கு வந்து மூணாம் பாவத்தை குறிக்கிறது.
ம்.
சரிங்களா? மூணாம் பாவகம் யாருக்கு வலுவாக இருக்கிறதோ அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அணிகலன் அணிவார்.
ஓ.
இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மூணாம் பாவகம் நல்லா இருக்குன்னு வச்சுங்க, அவ ஏகப்பட்ட தோடு வாங்கி வச்சுருப்பாங்க.
ம்.
இதில் மிருகசீரிசம் வந்து அதிகமாக தோடு அதிகமாக அணிவாங்க. தொங்கட்டா மாதிரி போடுறாங்களே மிருகசீரிசம், ஆயில்யம், ஏன்னாங்க இவங்களுக்கெல்லாம் அந்த தொங்கட்டா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்படி ஒவ்வொன்றுக்கு இருக்குது. இப்போ இது நம்ம மாணிக்கக்கல் போட்டிருக்காங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
மூணாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் மாணிக்கக்கல் போடுவாங்க.
ஆ.
சந்திரன் இருந்தால் முத்துல தோடு போடுவாங்க. நீங்கள் தொங்கட்டா பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு இந்த ஐம்பது ரூபா நூறுரூவா முத்து வாங்கிட்டு வந்து போடுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆனா அந்த ஆ.
அது வந்து சந்திர வலுவாக இருக்கவங்களுக்கு அது முத்து போட்டால் தான் அழகாக இருக்கும். செவ்வாய் வலுவாக இருக்கிறது வந்து சிவப்பு நிற கற்களும் பவளமும் போடுவாங்க.
ம் ம் ம்.
ஏன்னாங்க மேக்சிமம் செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னா தாலியில் மட்டும்தான் பவளம் போடுவாங்க.
ம்.
இன்னுமே நிறைய பேர் தாலியில் பவளம் போட்டிருக்கவங்களுக்கு நிறைய நோய் வராது. ஏன்னா செவ்வாய் தான் பவளம்.
ம்.
மார்பக புற்றுநோய் வராது. அதே மாதிரி விஷம் கடிச்சாக்க சீக்கிரம் ஏறாது. காமத்தை கண்ட்ரோல் பண்ணுறது செவ்வாய்.
ஓ!
அதனால தான் நம்ம தா தாத்தா அது பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
பவளம் போட்டிருப்பாங்க.
பவளம் போடுறது பெண்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது. எந்த ஜாதகமாக இருந்தாலும் போடலாம். தாலியில் ரெண்டு பவளமாவது போடணும். இது நல்ல விஷயம். இப்படி காது பேசிக்கிட்டு இருக்கோமா, புதன் இருந்தால் அந்த மரகத பச்சையில் தோடுவாங்க.
அ.
அவங்களுக்கு அந்த பச்சை கலரை பார்த்தா தான் அது ஆசையை வரும், இல்லாட்டி வரவே வராது.
ஆசை.
மூணாம் பாவத்துக்கும் புதனுக்கும் தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த பச்சை கல், மரகத பச்சைன்னு பேர்.
ம்.
மஞ்சள் புஷ்பராகம் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி மஞ்சள் கலர் டிசைன்லாம் நிறையா போடுவாங்கல்ல, அது வந்து குரு இருந்தால் தான் போடுவாங்க.
ஆ. மஞ்சக்கல். ம்.
ஆனால் சுக்கிரன் மட்டும் மூணாம் பாவத்தில் இருந்துட்டா அவங்களுக்கு ஆசை அந்த வைரத்து மேலே தான் இருக்கும். வைரம் வாங்கணும், வைரம் வாங்கணும், வைரம் வாங்கணும்.
வைரம்.
ஜோசியர் போனால் உங்கள் லக்கண பிரகாரம் வைரம் நல்லா இருக்காதுங்க அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஏன்னா இப்போ மேச லக்கணத்துக்கு வைரம் போடக்கூடாது, தனுசு மீன லக்கணத்துக்கு வைரம் போடக்கூடாது.
ம்.
அப்போ இவங்களுக்கு மூணாம் பாவத்தில் சுக்கிரன் தொடர்பு இருக்கும்.
ம்.
சுக்கிரன் ஆட்சி வேற பெற்றிருந்தான்னு வச்சுக்கோங்க, வைரத்தை வாங்கியே ஆகணும்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ மூணாம் பாவத்தில் யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் தொடர்பு இருக்கோ அவங்க தான் வைரத்தை போடுறதுக்கு ஆசைப்படுபவர்கள். போடலாமா போடக்கூடாதுன்றது ஜாதகம் பார்த்துட்டு முடிவு பண்ணிடலாம்.
ஜாதகம் பார்த்தது.
நீலக்கல் ரொம்ப பெரிய நிறைய பேர் விரும்புவாங்க, நீல நிற கற்கள் அப்படின்றது.
ம். ம், ம்.
அது வந்து சனியோடது, அவங்களுக்கு நீல கற்கள் விரும்பும். ராகுக்கு வந்து கோமேதகம் இப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இது போடுவாங்க. வைடூரியம் போடுறது கேதுக்கு. இந்த ராகு கேது இருந்தால் தினசரி மாற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி க இதை மாற்றுறாங்க பாருங்க.
இயரிங்ஸ்.
அவங்க வந்து இந்த ராகுவோ கேதுவோ இருக்கணும், அல்லது சந்திரன் வந்து மூணாம் பாதத்தில் இருந்தால் தின எப்போ வேணாலும் தோடை மாற்றக்கூடிய வரவங்களா இருப்பாங்க.
ம்.
நிறைய தோடு வாங்கி வச்சுருப்பாங்க.
ம், ம்.
இப்படி காதுக்கெல்லாம் நிறைய தொடர்பு உண்டு.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி சார், எ சமீபத்துல ஒருத்தவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் அந்த அரை பிறை நிலவு மாரி போட்டிருக்கேன்.
ம் ம்
அப்படி போடக்கூடாதுப்பா அப்படின்னாங்க.
ம்
ஏன்னா நம்ம ஒவ்வொரு சிம்பல் போடுறதுக்கும் ஒவ்வொரு ரீசன்ஸ் இருக்கு அப்படின்னு.
ஆமாம்
ஆ, அது என்ன சார், நம்ம நார்மலா ஒரு ஸ்டோன் வச்சு ஒரு மூக்குத்தியோ இல்ல ஒரு கம்பளோ போடுறோம், அதுவும் ஜென்ரல் தான்.
ஆமாம்,
இதுவே ஒரு உருவத்துல ஒரு சின்ன உருவமா தான் போடுறோம். அந்த சின்ன உருவம் நம்மளோட லைஃப்ல ஏதாவது ஒரு மாற்றத்துக்கு.
மாற்றத்தை தந்துடும். ஏன்னா பிறை வந்து சிவன் வச்சுருக்கிறது, தலைக்கு மேலே வச்சுருக்காரு.
ஓ.
அதை காதில் போய் நம்ம தொங்கட்டானை போடக்கூடாது இல்லையா, அது பாதிப்பு தந்துடும்.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா பிறை வந்து சந்திரனுடையது, அது வளர்பிறையாகவும் இருக்கலாம் தேய்பிறையாகவும் இருக்கலாம் இல்லையா.
ஓகே. தேய்பிறையாவும் இருக்கு.
அப்போ ரெண்டும் கலந்த வாழ்க்கை உண்டு.
ஆ.
அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெண்டாம் நம்பரில் நான் யாருமே பேர் வைக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா வளர்பிறையாகவும் போகும் தேய்பிறையாகவும் மாறி மாறி நடக்கும்ன்றக்காண்டி.
தேய்பிறையாவும்.
அதனால் சந்திரனோட பிறைகளை வைக்கக்கூடாது. வட்ட வடிவமாக வச்சோம்னா நமக்கு அது கணக்கில் தெரியாது.
ஆ, ஆ, ஆ.
அதுக்காக தான் அந்த இதை சொல்கிறது காரணம்.
லாஸ்ட் டைம் வரும்போது இந்த பதினொன்னு பதினொன்னு அப்படின்றத பத்தி பேசுனீங்க சார்.
ஆமாம். ம் ம்
இப்போ ஒரு ஆறு மாசமா நினைக்கிறேன் சார்.
ம்
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வேற முன்னாடி பதினொன்னு பதினொன்னு போச்சு.
ஆ
இந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் நீங்க சொன்ன அதே பதினொன்னு பதினொன்னா இருக்கு.
ஆமாம், எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஏன்னா ஆமாம், எல்லோரும் அதாவது மொத்தத்தில் நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அது நடைமுறைக்கு வந்தால் மட்டும்தான் எல்லாராலும் பின்பற்றப்படும்.
எப்படி இருக்கு சார் இது? ம்.
நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்களை சொல்லும்போது நம்ம பேசுகிறதுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்குமா இருந்துச்சு, அந்த நடைமுறைக்கு ஒத்து வராது.
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த பதினொன்று பதினொன்று பார்க்குறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியது. அதே மாதிரி இன்றைக்கி உங்களை இன்னொரு விஷயத்தை ஒன்று செய்யலாம்.
சொல்லுங்க சார்.
ரொம்ப சுலபம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதை கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆனால் இப்போ நீங்கள் அதை க கரெக்டாக கட் பண்ணி போட்டுருங்க.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இருபது ரூபா நோட்டு பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா சார்.
இருபது ரூபா நோட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
நம்ம இந்தியாவிலேயும் இருபது ரூபா இருக்குது, உலகமெங்கும் ஒவ்வொரு நாடுகள்லையும் இருபது ரூபா இருக்குது இல்லையா?
ஆ. ஆமா.
இருபதுன்னு வச்சுருக்க நோட்டை யார் பத்திரமா வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட எப்போதுமே பணம் தங்கும்.
ஓ.
ரைட்டுங்களா? இருபது ரூபா நோட்டு. இப்போ நம்ம ஊரில் இருபது ரூபா நோட்டு இருக்குது. இப்போ அமெரிக்காவில் இருபது டாலர் வச்சுக்கிறணும்.
ஆமா.
ஏன்னாங்க இப்போ இதில் துபாயில் இருபது திராம்ஸ் வச்சுக்கிறணும்.
இந்த கிராம்ஸ் வச்சு.
ரைட்டுங்களா? அந்த இருபதுன்னு இருக்கிற நோட்டை நம்ம பத்திரமா வச்சுக்கிறணும். ஏன்னா அதை வந்து இன்னும் பெஸ்ட்டாக எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் பர்ஸ் வச்சுருப்பீங்க, பர்ஸுக்குள்ளே அதை தனி கவரில் தான் போட்டு வைக்கணும்.
ம்.
ஓப்பன் டைப்பில் வைக்கக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி இருபது ரூபா நோட்டு வைக்கக்கூடாது. அதுக்காக நிறைய இருபது ரூபா கட்டாக நான் வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லக்கூடாது.
<chuckles> ம்.
ஒரே ஒரு இருபது ரூபா போதும். ஏன்னா இருபது ரூபா கட்டுனா மாறிடுது என்ன.
ம், ம்.
ஒரே ஒரு இருபது ரூபா நோட்டு ஒரு பர்ஸுக்குள்ளே வைக்கலாம். இன்னொரு இருபது ரூபா நோட்டு உங்கள் பேக்கக்குள்ளே வைக்கலாம்.
ம்.
இன்னொரு இருபது ரூபா நோட்டு நீங்கள் வந்து பீரோக்குள்ளே வைக்கலாம். ஆனால் எல்லாமே கவர் பண்ணியிருக்கணும். என்னங்க, நான் கவர் பண்ணாதவங்க நீங்கள் சொல்லி நாங்கள் செய் ஜெயிக்கலைன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
<chuckles>
கவர் பண்ணி வைக்கணும். ஒரு சின்ன வேணாம். இப்போ நம்ம தோடு டப்பா இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஒரு இருபது ரூபா நோட்டு மடிச்சுட்டு நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அந்த பீரோக்குள்ளே கொண்டு போய் வச்சுருங்க.
ம். ம்.
நீங்கள் இப்போ ஒன்றாம் தேதி ஆனால் சம்பளம் வாங்குவீங்க இல்லையா, அந்த சம்பளம் வாங்கணுன்னா அந்த இருபது ரூபா நோட்டுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்படி செய்யும்போது இது வந்து குபேரன் நாள் அந்த பண வரவு நம்ம வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும்.
எவ்ளோ நோட்டு இருக்குல்ல சார்? ஏன் சார் பர்ட்டிகுலரா அந்த இருபது ரூபாய் நோட்டு?
அந்த குபேரனோட எண்ணது.
இருபது அப்படிங்கிறது.
ஆமாம், அதுக்கு அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது.
ஆ.
ஏன்னாங்க அதில் வந்து நிறைய பேர் இப்போ கேள்வி கேட்பாங்க, சார் பழைய இருபது ரூபா நோட்டா புதிய இருபது ரூபா நோட்டா?
புது இருபது ரூபாய் நோட்ட.
ஏன்னா நம்ம கேள்வி வந்துடும் இல்லை. ஏன்னா எனக்கு இது பழக்கமாயிருச்சு, நிறைய அது பண்ணுறோம் இல்லையா, அதனால் அது இப்போ கேட்டு கேட்டு பழக்கமாயிருச்சு.
<laughs>
அதனால் பழசோ புதுசோ அது பிரச்சனையே கிடையாது. எந்த நோட்டு வேணாலும் இருபது என்ன போட்டிருக்க நம்பரில் ஒரே ஒரு நோட்டு வைக்கணும்.
ம், ம்.
இப்போ நம்ம கார் வச்சுருக்கோம், இருபது ரூபா காருக்குள்ளேயே வச்சுருக்கலாம், ஒரு நோட்டு தான் இருக்கணும் அதில்.
ம்.
இப்போ எந்த எல்கையில் வைக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு நோட்டு இருக்குது, ரெண்டு நோட்டு சேர்ந்தால் நாற்பது ரூபா மாறிடும். நம்ம சம்பாதிக்கிற ஊரை ராகுவாக மாறிடும்.
இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்கா சார் இதுல?
ஆமாங்க, அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எப்போதுமே நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறத. ஒரே ஒரு இருபது ரூபா நோட்டு ஒரு பகுதியில் தான் இருக்கணும். ரைட்டுங்களா? இப்போ பீரோவில் நான் இருபது ரூபா நோட்டு ஒரு இடத்துக்குள்ளே தான், அந்த பீரோக்குள்ளே இருபது ரூபா நோட்டு, இன்னொரு டிராவர் இருந்துச்சுன்னா இன்னொரு இருபது ரூபா வேறு இருபது ரூபா நோட்டு அங்கே அந்த இதில் வைக்கலாம்.
ம். ம், ம்.
ஒரே இடத்துல ரெண்டு இருபது ரூபா நோட்டு கவர் பண்ணி இருக்கக்கூடாது.
ம்.
கவர் பண்ணலைன்னா அதுக்கு கணக்கு கிடையாது.
ம், ம்.
இதுதான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மக்கிட்ட அந்த கஷ்டத்தை குறைக்கக்கூடிய வல்லமை அந்த குபேரனோட எண்ணுக்கு இருக்குது. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஊதியங்கள் உயர்வடைகிறோம். அதனால வாழ்க்கை சிறப்படையும். ஒரு காலத்தில் கடங்கப்பியே இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடியது இந்த இருபது ரூபா நோட்டு.